வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாலக் பனீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு 100லேருந்து 150 கிராம் பசலைக்கீரை, அதாவது பாலக்கீரைன்னு சொல்லுவாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா அரை வெங்காயம் போதும். 4 பெரிய பல்லு பூண்டு, ஒரு அரை இன்ச் சைஸ் துண்டில் ஒரு இஞ்சி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை. நம்ம நல்ல பச்சை கலருக்காண்டி பச்சை மிளகாயை யூஸ் பண்ணுறோம், வத்தல் பொடி யூஸ் பண்ணலை. 200 கிராம் பன்னீர், 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் ட்ரை மேங்கோ பவுடர், அதாவது ஆம்ச்சூர் பவுடர்னு கிடைக்கும், காஞ்ச மாங்காய் பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, முழு கரம் மசாலா ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2-3 துண்டு பட்டை, 3/4 டீஸ்பூன் உப்பு. அது போக 100 ml cream தேவைப்படும். அது அந்த ஜக்கில் இருந்தது, நான் முதல்ல சொல்லலை. முதல்ல ஒரு பேனில் ஒரு 2 கப் தண்ணியை சுட வச்சு அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த பசலைக்கீரை, அதாவது பாலக்கீரை இலைகளை நான் போட்டுக்க போகிறேன். போட்டு ஒரு 2 நிமிஷம் அது கொதிச்ச உடனே இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த இலையை நான் தனியாக எடுத்து வச்சுக்க போகிறேன். இது இப்படி பண்ணுறதுனால என்னன்னா அந்த இலையும் வெந்துடும். அதே நேரம் நம்ம அரைக்கும் போது அந்த பச்சை கலர் வந்து அப்படி நல்லா ரீட்டைன் ஆகும். இப்போ இந்த கொதிக்க வச்ச பசலைக்கீரை கூட நம்ம வச்சிருந்த கொத்தமல்லி இலையும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்து மிக்சியில் போட்டு இப்படி மொத்தமாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா வச்சிருந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்து அது பொரிஞ்ச உடனே நம்ம வச்சிருந்த ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை முதல்ல போட்டு வதக்கிக்க போகிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய வெங்காயமாக இருந்தால் அரை வெங்காயம் போதும். அது லைட்டாக பொன்னிறம் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை ஒன்றா நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு அரை நிமிஷம் வதக்கிட்டு உடனே அந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அந்த தக்காளி நல்லா சாஃப்டாகி எண்ணெய் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அது ஒரு 2 நிமிஷம் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி சாஃப்ட் ஆயிடுச்சு, எண்ணெயும் ஓரத்தில் தெளிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வச்சிருந்த மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, கரம் மசாலா பொடி, காஞ்ச மாங்காய் பொடி போட்டு ஒரு 10 செகண்ட் வதக்குங்க. அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகணும், அதே நேரம் கரிஞ்சிடக்கூடாது. உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த கீரை விழுதையும் சேர்த்துக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பச்சை கலர் நல்லா இருக்கணுன்றதுக்காண்டி பச்சை மிளகாயை தான் காரத்துக்கு சேர்க்குறோம். வத்தல் பொடி, அதாவது மிளகா பொடி சேர்க்கவே இல்லை. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட ஒரு பச்சை மிளகாயோ இல்லைன்னா ரொம்ப காரம் வேண்டாம்னா கம்மியாவோ தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சு அரைச்சிக்கோங்க. கூடவே ஒரு கப் தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. 3/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு அது நல்லா இறுகுனதுக்கு அப்புறமா க்ரீம் சேர்த்துக்க போகிறோம். க்ரீம் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் இலக்கும் கொடுக்கும். அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முதல்ல தண்ணி சேர்க்கணும். சப்பாத்திக்கு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இலக்கும் கொடுக்கும். ஒரு கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்க.
அது கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பன்னீரை சேர்த்துக்கலாம். பன்னீரை நான் பொடி ஸ்கொயர் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கூட ஒரு 2 நிமிஷம் லோலேருந்து மீடியமில் போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ அந்த மசாலா டேஸ்ட் எல்லாம் பன்னீரில் கொஞ்சம் இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணலாம். இது ரொம்ப சத்தானது, ரொம்ப சுவையானது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.